இன்றைக்கி நம்ம boti ஆட்டுக்குடல் எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்கலாமா? அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த பைக்குள்ளே இருக்கிற அந்த குடல் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு, அந்த பையை கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் நல்லா சுடுதண்ணி கொதிக்க கொதிக்க எடுத்து வச்சுக்கிட்டு, இந்த கட் பண்ண பீசஸை மட்டும் அதுக்குள்ளே போட்டு ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணணும். ரொம்ப நேரம் அதில் விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த தோலை நம்மளால் ரிமூவ் பண்ண முடியாது. ஒன் கரெக்டாக ஒன் மினிட்லேருந்து ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு பீசஸாக வெளில எடுத்து, இப்போ எப்படி நாங்கள் க்ளீன் பண்ணுறோமோ இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோம்னா அந்த மேலே இருக்க தோலை ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். அவ்வளோதான். நம்ம இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நம்ம ரிமூவ் பண்ணுறப்போ அந்த மேலே இருக்க தோலை ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சுத்தமாக அது க்ளீன் ஆகிடுச்சு. இதை எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். அடுத்து நம்ம இந்த குடலை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், பைப்பை நல்லா ஃபுல் ஃபோர்ஸாக ஓப்பன் பண்ணி விட்டுட்டு குடலை லேசாக கொஞ்சம் அகட்டி பிடிச்சோம் அப்படின்னா அந்த குடலுக்குள்ளே தண்ணி ஃபோர்ஸாக போகிறப்போ உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாத்தையும் அதை அடிச்சுட்டு வந்துடும். ஸோ குடல் க்ளீன் ஆகிடும். அந்த குடலுக்கு வெளியில் கொஞ்சம் மஞ்சளாக இல்லை ஏதாவது தோல் மாதிரி இருந்ததுன்னா அதை மட்டும் கையால் லேசாக பிச்சா வந்துடும். அதை அப்படியே க்ளீன் பண்ணிடலாம். அடுத்து இந்த முடிச்சு முடிச்சா இருக்கு இல்லையா, இதை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, இதை நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிட்டு அதில் இருக்கிறத தொட்டு பார்த்தோம் அப்படின்னா கல் மாதிரி ஏதாவது கருப்பாக எங்கேயாவது ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னா அதை மட்டும் நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு மீதி இருக்க பார்ட்ஸை கட் பண்ணி நம்மளோட பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த குடல் கொஞ்சம் பெருசாக இருக்கு இல்லையா, ஸோ அதனால் நடுவில் சிசர் வச்சு கட் பண்ணி பைப்பை நல்லா ஃபோர்ஸாக திறந்து விட்டு எல்லா குடலையும் போல இதையும் நல்லா அகட்டி விட்டு தண்ணியை வச்சு நல்லா வாஷ் பண்ணலாம். இப்போ இது நடுவில் கொஞ்சம் பெரிய பெருசாக இருக்கு இல்லையா, ஸோ அதனால் லேசாக அந்த துணி கசக்கிற மாதிரி லேசாக கசக்கணும்னு வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க கசடெல்லாம் வெளியில் வந்துடும். வெளியில் கொஞ்சம் கொழுப்புகளாக நிறைய இருக்கனால நாங்கள் என்ன பண்ணோம், அவ்வளோ கொழுப்பு வேண்டாம் அப்படிங்கிறனால அதை நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை சேர்த்து சமைச்சிக்கலாம். அடுத்து இந்த நைஸான குடலை எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, இதை நம்ம ஒவ்வொன்றா சேர்த்து ஒரு நாலஞ்சு சேர்த்து கையில் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரே தடவை மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு தடவை இழுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வந்துடும். இது மாதிரி ஒரு டூ த்ரீ டைம்ஸ் நம்ம பண்ணிவிட்டு நம்ம இதை வச்சிடலாம். இது அப்புறமா நம்ம கட் பண்ணிவிட்டு மறுபடியும் எப்படி கழுவுறதுங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம ஏற்கனவே சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பையோட வெளிப்புறம், அதை வந்து நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். ஒரு டூ டூ இன்ச்சஸ்க்கு நம்ம ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்லேயோ நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். அந்த சன்னமான குடல் நம்ம கடைசியாக க்ளீன் பண்ணோம் இல்லையா, அதை வந்து நம்ம எப்படி பண்ணணும்னா, நம்ம ஒவ்வொன்றா சேர்த்து சேர்த்து முன்னாடி கழுவுன மாதிரியே ஒரு நாலஞ்சு சேர்த்து கையில் வச்சுட்டு ஒரு டூ இன்ச்சஸ்லேருந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் வரைக்கும் நீள நீளமாக கட் பண்ணி இதை போட்டுக்கலாம்.
நம்ம கசக்கி கழுவணும் இல்லையா அந்த பெரிய குடல், இது மட்டும் நடுவில் பீசஸ் ரொம்ப பெருசாக ரவுண்டாக வரும். அதனால் நடுவில் ஒரு தடவை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லா குடலையும் கட் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒரு ஒரே பாத்திரத்தில் அள்ளி போட்டு ரன்னிங் வாட்டரில் நல்லா ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தான் இதை நம்ம சமைக்கணும். ஆக்சுவலி அந்த கிளிப்பிங் எனக்கு மிஸ் ஆகிடுச்சு, அதனால் என்னால் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ண முடியல. இந்த video உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.